PuthuvaravuTV பார்வையாளர்களுக்கு வணக்கம். எதிர்பார்த்த கூட்டணி கை நழுவியதால் பெருத்த ஏமாற்றம். கடுப்பில் விஜய், விரக்தியில் எடப்பாடி பழனிசாமி. பாஜக அதிமுக கூட்டணி உறுதி செய்யப்பட்ட நிலையிலும் கூட எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு அடிமனதில் ஒரு வருத்தம் இருக்கத்தான் செய்கிறது. அதை நம்ம தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதிமுக தவெக கூட்டணி அமையும், ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த போகிறாங்க, நிச்சயமாக விஜயும் எடப்பாடி பழனிசாமியும் இணைந்தால் 2026 சட்டமன்ற தேர்தல் ஒரு திருப்புமுனையை ஏற்படுத்தக்கூடிய ஒரு சூழல் ஏற்படும் அப்படின்னு ஒரு மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்திய அந்த சூழல் அது வேறு மாதிரியாக மாறி கூட்டணி களமே மாறி அதிமுக பாஜக கூட்டணி உறுதி செய்யப்பட்டிருக்கு. எடப்பாடி பழனிசாமி தரப்பிலிருந்து விஜய்க்கு பல்வேறு ஆஃபர்களை கொடுக்கப்பட்டு கூட விஜய் அவர்கள் ஏற்றுக்கொள்ளாததுனால எடப்பாடி பழனிசாமி ரொம்ப மன இறுக்கத்திலையும் ஒரு விரக்தியிலும் எடப்பாடி பழனிசாமி இருந்தார். வேறு வழியே இல்லை. ஒரு பக்கம் பாஜக தொடர்ந்து அழுத்தம் கொடுக்குது, ஒரு பக்கம் அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர்கள் மீது பல்வேறு ஊழல் வழக்குகள் இருக்குது. அதெல்லாம் தூசி தட்டி எடுத்தாங்கன்னா அது வந்து அதிமுகனுடைய தலைமைக்கே மிகப்பெரிய ஆப்பாக மாறிடும். வேற என்ன பண்ணுறது, நம்ம வந்து அடுத்த ஆட்சி நம்ம பிடித்து ஆக வேண்டும். 2026 அதிமுக ஆட்சிக்கு வந்தால்தான் நம்மளை வந்து பாதுகாத்துக்க முடியும். அதனால் புதிதாக கட்சி தொடங்கி இருக்கக்கூடிய விஜய்க்கு ஒரு பெரிய வாய்ப்பு இருக்குது. அதனால் தவெகவை தன் பக்கம் கொண்டு வந்து ஒரு கூட்டணி அமைத்து ஒரு மெகா கூட்டணியாக மாற்றி அந்த தேர்தலை நம்ம சந்தித்தால் வெற்றி பெற்று விடுவோங்கிற மனக்கணக்கோடு இருந்த எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு பெரிய ஏமாற்றத்தை தான் தந்திருக்கிறது இந்த கூட்டணி கணக்கு. அதிமுக பாஜக கூட்டணி உருவானதுக்கு பிறகும் கூட பல்வேறு ஆஃபர்களை வழங்கி கொண்டே இருக்கிறது தவெக. அதிமுக எடப்பாடி பழனிசாமி தவெக பக்கம் தாவுவாரா அல்லது விஜய் அவர்கள் எடப்பாடி பக்கம் வருவாரா அப்படிங்கிறது மிகப்பெரிய சந்தேகமாகவும் இருக்கிறது, மிகப்பெரிய எதிர்பார்ப்பு பார்வையாகவும் கூட இருக்கிறது. சமீபத்தில் அதிமுகனுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியும் பாஜகனுடைய மாநில தலைவர் நயினா நாகேந்திரனும் செக்ரட்டேரியட்டில் தலைமைச் செயலகத்தில் அவருடைய அதாவது எம்எல்ஏக்கள் அறையில் சந்தித்து பேசியிருக்கிறாங்க. அப்பொழுது விஜயை வந்து கூட்டணிக்குள் கொண்டு வருவீர்களா அப்படின்னு ஒரு கேள்வி வந்து எடப்பாடி பழனிசாமி நயினார் நாகேந்திரன் கிட்ட வைத்திருக்கிறார்கள். நயினார் நாகேந்திரன் அதற்கு என்ன பதில் சொன்னார் அப்படிங்கிறதான் மிகப்பெரிய கேள்வியாக இருக்கிறது. காரணம் என்னென்னா, எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு மனதுக்குள்ள மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது, விஜயுடன் கூட்டணி வைத்தால் நமக்கு ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு, வெற்றி வாய்ப்பு இருக்குது அப்படின்னு. அந்த வெற்றி வாய்ப்பு அந்த கூட்டணி கணக்கு தவறியதுனால வேறு வகையில் தூது அனுப்புவதற்கும் எடப்பாடி பழனிசாமி முயற்சி பண்ணுறாரு. நயினார் நாகேந்திரன் உள்ளிட்ட பல்வேறு முக்கிய சில நபர்கள் மூலிமா விஜய் மீண்டும் கூட்டணிக்குள் கொண்டு வருவாங்கன்னா அது வாய்ப்பே கிடையாது. ஏன்னா ஏற்கனவே அதிமுக பாஜக கூட்டணி உருவான பட்சத்தில் ஏற்கனவே உறுதி செய்யப்பட்டிருக்கக்கூடிய சூழலில் மீண்டும் தவெக இங்கே இணையுமாங்கிறது மிகப்பெரிய கேள்வி. இங்கேருந்து 4 முனை போட்டி நிச்சயமாக நிலவும். அதில் மும்முனை போட்டிங்கிறது கடுமையாக இருக்கும். திமுக அதிமுக பாஜக கூட்டணி நாம் தமிழர் கட்சி தனித்து நிற்கிறது. அது வந்து அதிமுகவுடன் வருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது, விஜயுடன் வருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. கடைசி நேரத்தில் அதிமுகவில் இணைவதற்கும் வாய்ப்புகள் சொல்லப்பட்டாலும் சீமான் அவர்கள் என்ன முடிவெடுக்க போகிறார் அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய ட்விஸ்டாக இருக்கிறது. 2026 சட்டமன்ற தேர்தல் 4 முனையா மும்முனையாங்கிறது, ஏன்னா 5 முனை போட்டி வரும் வரும்னு நம்ம பல்வேறு தருணங்களில் பல்வேறு காணொலியில் பேசியிருந்தோம். ஆனால் தற்போது 4 முனை போட்டிங்கிறது ஒரு உறுதியான சூழல் இருக்குது. அந்த 4 முனை போட்டி கூட மும்முனையாக மாறுவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. விஜய் அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த ஆஃபர்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து இத்தனை சீட்டு கொடுக்குறேன், இந்த இவ்வளோ தொகுதிகளில் அனைத்து செலவுகளையும் நான் ஏற்றுக்கொள்கிறேன் என்று எடப்பாடி பழனிசாமி சொல்லியும் விஜய் அவர்கள் கேட்கவில்லை. விஜய் அவர்கள் அதற்கு மாறாக அவர் ஒரு டிமாண்டை முன்வைத்தார். 50-50 வச்சுக்கலாமா, அதாவது 234 தொகுதிகளில் சரிபாதியாக 50-50 பிரித்து கொள்ளலாமா, அதே போல் நீங்கள் 2.5 ஆண்டுகள் முதலமைச்சராக இருங்க, நான் 2.5 ஆண்டுகள் முதலமைச்சராக இருக்கிறேன்ற ஒரு மிகப்பெரிய ஒரு டிமாண்டை வந்து விஜய் அவர்கள் கேட்டதனால எடப்பாடி பழனிசாமி ஷாக்காகி போனார். அதனால தான் எடப்பாடி பழனிசாமிக்கும் தவெகவுடைய தலைவர் விஜய் அவர்களுக்கும் அந்த கூட்டணி பேரமே, கூட்டணி பேச்சே பேச முடியாமல் அப்படி பாதியிலே நின்றது. அதன் பிறகுதான் அதிமுக பாஜக கூட்டணி உறுதி செய்யப்பட்டது. அது வேறொரு அழுத்தம் காரணமாக உறுதி செய்யப்பட்டது. தற்போது இருக்கக்கூடிய சூழலை எப்படியாவது விஜய் அவர்களை தன் பக்கம் கொண்டு வரணும், அதிமுக பாஜக கூட்டணியில் அவரை கொண்டு வருவதற்கும் பல்வேறு முயற்சிகளும் நடக்கிறது. இது சாத்தியமா அப்படிங்கிறதா மிகப்பெரிய கேள்வியாக இருக்கிறது. உங்களுடைய பார்வையை கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.